ஆன்மீக அன்பர்களுக்கு BHAKTHILAYAத்தின் பணிவான வணக்கம்.
நாம் வாழ்க்கை பாதையில் முன்னேற தன்னம்பிக்கை மிகவும் அவசியம். தன்னம்பிக்கை இருந்தால் எவ்வளவு பெரிய இடர்வரினும் தடைவரினும் அதை மிக எளிதாக தகர்த்து எறிந்து விடலாம். நம்மால் முடியும் என்று எண்ணி ஒரு காரியத்தை நம்பிக்கையோடு தொடங்குங்கள். தடைகள் வந்தாலும் தயங்காதீர்கள். முனைப்போடு செயல்படுங்கள். உங்கள் செயல் கட்டாயம் வெற்றி பெறும். தன்னம்பிக்கை இருந்தால் எல்லாம் சாத்தியமே என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஒரு சமயம் நல்ல முறையில் இயங்கி வந்த ஒரு நிறுவனத்தில் எதிர்பாராமல் ஏற்பட்ட சில தவறுகளால் ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. அந்நிறுவனத்தின் தலைவர் மிகவும் சோர்ந்து போய் அருகிலிருந்த பூங்காவிற்கு சென்று சோகத்துடன் அமர்ந்தார். அடுத்து என்ன செய்வது? பணியாளர்களுக்கு மாத ஊதியம் தருவதற்கு கூட நிதி நிலைமை அவ்வளவு மோசமாக உள்ளது. ஒன்றும் புரியாமல் அவர் அமர்ந்திருந்தார். அப்போது சற்றே பெரிய மனிதர் போல தோற்றமுடைய ஒருவர் இவருக்கு அருகில் வந்து அமர்ந்தார். இவர் சோகமாக அமர்ந்திருப்பதைக் கண்டு, ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர், எனது தொழிலில் நஷ்டமடைந்து விட்டேன், மனம் உடைந்து போய் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறேன் என்றார். எவ்வளவு ரூபாய் நஷ்டம் என கேட்டார். ஐம்பது கோடி ரூபாய் என்றார் இவர். அப்படியா, நான் யார் தெரியுமா என்று கேட்டு அந்த ஊரின் பிரபலமான செல்வந்தரின் பெயரை சொல்லி அது நான் தான் என்றார். அசந்து போனார் அந்த நிறுவனத்தின் முதலாளி. வந்தவர், சரி, ஐம்பது கோடி பணம் இருந்தால் உன் பிரச்சனை சரியாகி விடுமா என்று கேட்டார். உடனே முகமலர்ச்சியுடன், ஆமாம், கண்டிப்பாக எல்லாம் சரியாகிவிடும் என்றார். பின் அந்த செல்வந்தர் தன் கைப்பையிலிருந்து ஒரு காசோலையை எடுத்து கையெழுத்திட்டு இவரிடம் நீட்டி, இது நூறு கோடிக்கு செக், நீ கேட்டதை விட இரண்டு மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கிறேன், எல்லாவற்றையும் சமாளி, ஆனால் ஒரு வருடம் கழித்து இந்த பணத்தை எனக்கு திருப்பிக் கொடுத்து விட வேண்டும், அடுத்த வருடம் இதே நாளில் இங்கே நான் காத்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு காசோலையை இவர் கைகளில் திணித்துவிட்டு சென்றார். பின் அந்த நிறுவனத்தின் தலைவர் வேகமாக தன் அலுவலகத்திற்கு சென்றார். தன் அறைக்குள் சென்று அந்த காசோலையை தனது பீரோவில் வைத்து பத்திரமாக பூட்டினார். பின் தனது உதவியாளரை அழைத்து அனைத்து ஊழியர்களை நிர்வாக கூட்டத்திற்கு அழைத்து வர ஏற்பாடு செய்யச் சொன்னார். அதன்படியே ஊழியர்கள் அனைவரும் கூட்டத்திற்கு வந்தனர். நிறுவனத்தின் தலைவர் பேச ஆரம்பித்தார். நண்பர்களே, நமது நிறுவனத்தில் ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. இப்போது என்னிடம் நூறு கோடி ரூபாய் உள்ளது. ஆனால் அந்த பணத்தை நான் தொடமாட்டேன். இந்த நஷ்டம் எப்படி ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டது என்று ஆராய்ந்து அதை களைந்து நமது நிறுவனத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் அவரது தொழிலில் வேலைகள் வேகமாக நடந்தன. தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டு களையப்பட்டன. மிகச்சரியாக அனைத்து ஊழியர்களையும் ஒருங்கிணைத்து ஒத்துழைக்க வைத்தார். அவருடைய பேச்சு, மூச்சு, செயல், சிந்தனை, தூக்கம் அனைத்தும் அவருடைய தொழிலை பற்றியே இருந்தது.
சரியாக ஒரு வருடம் கழிந்தது. கணக்குகள் அலசப்பட்டன. நூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் லாபம் ஈட்டியிருந்தது அந்த நிறுவனம். அடுத்த நாள் விடியற்காலை அந்த செல்வந்தர் கொடுத்த நூறு கோடிக்கான செக்கை எடுத்துக்கொண்டு அந்த பூங்காவிற்கு விரைந்தார். சென்ற வருடம் அமர்ந்த அதே சிமெண்ட் பெஞ்சில் அவருக்காக காத்திருந்தார். காலை நேரமாதலால் பனிமூட்டத்துடன் காணப்பட்டது. சற்று நேரம் கழித்து தூரத்தில் அந்த செல்வந்தரும் அவருக்கு அருகில் அவரை கைகளால் பிடித்துக்கொண்டு ஒரு பெண்மணியும் வந்தது பனிமூட்டத்தினூடே தெரிந்தது. சில வினாடிகள் கழித்து பார்த்தால் அந்த பெண்மணி மட்டும் வருகிறார். அந்த செல்வந்தரை காணவில்லை. இவர் சென்று அந்த பெண்மணியிடம், எங்கே அம்மா உங்கள் கூட வந்தவர் என்றார். அதற்கு அந்த பெண்மணி பதட்டத்துடன், உங்களுக்கு அவர் ஏதாவது தொந்தரவு கொடுத்து விட்டாரா என்றார். இவர், இல்லையம்மா, ஏன் கேட்கிறீர்கள் என்றார். அந்த பெண்மணி, இல்லை ஐயா, அவர் ஒரு பைத்தியம், அதாவது மனநிலை சரியில்லாதவர். செக்கு தருகிறேன் என்று சொல்லி இங்கு இருப்பவர்களிடம் தனது பழைய செக்கை கிழித்து கையெழுத்திட்டு கொடுத்து விடுவார் என்றார். ஒரு நிமிடம் அந்த நிறுவன தலைவருக்கு பேச முடியவில்லை. அந்த மனநலம் சரியில்லாத நபர் தந்த ஒரு சல்லிக்காசு கூட பெறாத அந்த காசோலையா எனக்கு இவ்வளவு நம்பிக்கையை தந்தது. அந்த தன்னம்பிக்கையிலா நாம் இந்த அளவு உழைத்து பயன் பெற்றோம் என்று நினைத்த போது அவருக்கு மலைப்பாக இருந்தது. நண்பர்களே, நம்மால் முடியும் என்று நினைத்தால் நிச்சயம் முடியும். அந்த தன்னம்பிக்கையே நம்மை கை தூக்கிவிடும். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எந்த ஒரு விஷயத்தையும் நம்மால் முடியும் என்று முதலில் நாம் நம்ப வேண்டும். அப்போதுதான் நேர்மறை சிந்தனைகள் நம்மை சுற்றியுள்ள தடைகளை, தயக்கங்களை தகர்த்தெறியும். நாம் நமது வாழ்வில் முன்னேற முடியும். வாழ்வில் நீ முன்னேறு, நாளை நீ வரலாறு என்ற கூற்று நிச்சயம் ஒரு நாள் நிறைவேறும். தன்னம்பிக்கையோடு இருங்கள்.